என்னங்க? என்னங்க?
உங்களுக்கு யார் வேணும்?
அவரை பார்க்கணும்.
அவர்னா?
என் வீட்டுக்காரர்.
ஓ, நீங்க ரகுவோட மிஸ்ஸஸா? அவர் தான் போலீஸ்ல இருந்து தப்பிச்சிட்டாரு.
தெரியும்.
தெரிஞ்சு இங்க தேடிட்டு வந்திருக்கீங்க. அவர் இங்க இல்ல.
எந்த ஹோட்டலுக்கு போயிருக்காருனாவது தெரியுமா? உங்களை தான் கேக்குறேன்.
தெரியாது.
இந்த வீட்டுல வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல.
தெரியாது இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த வீட்டுல ஒரு ஆள் தேவையா? கடைசி ஒண்ணு தெரிஞ்சுக்கலாமா?
கேளுங்க.
நீங்க யாரு?
ரேகாவோட புருஷன்.
இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு தேவையா?
அதையே நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன். இப்படி ஒரு புருஷன் உங்களுக்கு தேவையா?
என் புருஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
எல்லாம் தெரியும். ஆனா என் ஒய்ஃபை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
தெரியும்.
என்ன தெரியும்? ரேகாவை நீங்க பாத்திருக்கீங்களா? அவளோட பேசியிருக்கீங்களா?
நான் ஏன் பேசணும்? அதான் ஊரே பேசுதே, ஒழுக்கம் கெட்டவன்னு.
அவளோட ஒழுக்கத்தை பத்தி பேச உங்க யாருக்கும் யோகிதை கிடையாது.
அவங்களால பாதிக்கப்பட்டவனா?
ஸ்டாப். நீங்க பாதிக்கப்படல, உங்க புருஷனால நாங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
இல்ல, ஒண்ணும் தெரியாத அவரை நீங்களெல்லாம் தான் கெடுத்துட்டீங்க.
ஆமா, உன் புருஷனுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா கூட வேலை செய்யறவள ஹோட்டலுக்கு மட்டும் கூப்பிட தெரியும்.
ஒரு பொண்ணு நடக்கிற விதமா நடந்தா யாரும் ஹோட்டல் கூப்பிட மாட்டாங்க.
சொல்லுங்க, எப்படி நடந்துக்கணும்? வெளிப்படையா சிரிச்சு பழகிறதுனால ஒரு பொண்ணோட ஒழுக்கத்தை உரசி பார்க்க கூடாது. உங்க புருஷனுக்கே இது புரியல, உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
உங்க பொண்டாட்டி அடக்கி வைக்க முடியாது. நீங்க ஏன் புருஷனை குறை சொல்லக்கூடாது.
அதையே தான் நானும் கேட்கிறேன். உங்க புருஷனை அடக்கி வைக்க முடியாது, நீங்க யாரையும் குறை சொல்லக்கூடாது.
உங்ககிட்ட நான் அறிவுரை கேட்க வரல. இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
நீங்க நினைக்கிற மாதிரி அவ எந்த ஹோட்டலுக்கும் போகல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கா. அவளா போல தப்பிச்சு போன உன் புருஷனுக்கு ஜாமீன் கொடுத்த பாவத்துக்காக போலீஸ் அவளை விசாரிக்கிறதுக்காக கூட்டு போயிருக்கு. உங்களுக்கு அட்வைஸ் பண்ற தகுதி எனக்கு கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், எங்களால யாரும் கெட்டது கிடையாது. மத்தவங்களால எங்க வாழ்க்கை எவ்வளவு பாதிக்குதுன்னு இப்பவாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் தப்பு பண்ணிட்டேன். அம்மா,
அவர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன். வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த பொண்ணை பார்க்கலாம்.
சொல்லு, உண்மையை சொல்லு. சொல்றா.
வக்கீல் சார், காப்பாத்துங்க சார்.
காப்பாத்துறேன், அப்ப நீ உண்மையை சொல்லு.
சொல்றா.
அடிக்காதீங்க சார், சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன்.
சொல்லு, ஒண்ணு விடாம சொல்லு. சொல்லு.
அது வந்து வழக்கமா எங்க ஹோட்டலுக்கு ஒரு பங்கு வருவான் சார். அன்னைக்குன்னு உங்க ரூம் பக்கத்துல அவன் தங்கியிருந்தான் சார். ஆண்டவர் முன்னெல்லாம் அடிக்கடி வருவீங்க, அள்ளி அள்ளி கொடுப்பீங்க. இப்ப வர்றதும் இல்லை, எனக்கு கொடுக்கறதும் இல்லை
இன்னைக்கு ஃபுல்லா கவனிச்சிடுறேன் ஓ ரேணுகா, வா வா வா.
சார்.
ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டா.
நான் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க வரல.
அப்ப விஸ்கி சாப்பிடு. வேற ரெண்டு.
அதான் என்ன குடிக்க வச்சு அசிங்கப்படுத்திட்டியே பாவி.
பாவியா? என்னையா சொல்ற? போட்டோ எடுத்த நான் பாவி, போஸ் கொடுத்த நீ புண்ணியவதியா?
என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்டியே.
அதுக்குதான் காசு வாங்கிட்டிய.
ச்சே, காசுக்காக முன்னாடி அப்படி நின்ன.
பின்ன எதுக்காக?
என்ன காதலிக்கிறேன்னு சொன்னியே, அதுக்காக.
இப்ப மட்டும் நான் என்ன சொல்லிட்டேன்? சத்தியமா சொல்றேன், இன்னமும் நான் உன்னை காதலிக்கிறேன். ஆனா கல்யாண பேச்ச மட்டும் எடுக்காதமா.
ச்சே, நீ ஒரு மனுஷனா? இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். போலீஸ்ல சொல்லி உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.
என்னையா மிரட்டுற? அதுக்கு வேற ஆளை பாரு. வீணா அடிபட்டு சாவாத. ஏய், சொல்றது புரிஞ்சுதா? ஏய், இங்க இருந்த இந்தா, இது எப்படி விஷயம் வெளியே தெரிஞ்சது பழிய உன் மேல போட்டுருவேன். புரிஞ்சுதா?
ம்
முதல்ல பாடியை மறைக்கிறதுக்கு வழியை பாரு. ஓ,
ம். பணத்தை வாங்கின எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரம் பார்த்து ஒரு ஃபோன் வந்தது. ஹலோ, 209? கொஞ்சம் இருங்க கூப்பிடுறேன். நீங்க ஃபோன் பேசிட்டு இருந்த சமயத்துல அவன் அந்த பணத்தை உங்க ரூம்ல வச்சுட்டான். இதான் நடந்தது. அப்புறம் 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான் சார். அவன் சொல்றபடியெல்லாம் சாட்சி சொன்னான், நிறைய பணம் தரேன்னு சொன்னான் சார். இல்லைன்னா என்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினான் சார். அதனால தான் சார் நான் சொன்னேன், இல்லைன்னா சொல்லிடுவேன்.
டேய் நிறுத்துடா, புறப்படு
இப்ப அவனை எங்க அழைச்சிட்டு போற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
அவசரப்படாத.
அவன் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டானே.
அவன் சொன்னது உண்மையா இல்லையான்னு நாம தெரிஞ்சுக்க வேணாம்.
இந்த வக்கீல் இல்லைன்னா வேற ஒரு நல்ல வக்கீலை வச்சு கேஸ் நடத்திட்டு போறோம். அதுக்குள்ள ரகு ஏன் இப்படி அவசரப்பட்டான்னு எனக்கு புரியல.
அம்மா ரேகா, உன்னை பார்க்கத்தாம்மா வந்தோம்.
நீங்க எதுக்காக என்ன பார்க்கணும்? நீங்க எங்களுக்காக எவ்வளோ.
என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன இதெல்லாம்?
உங்களை பத்தி இவ்வளவு தரக்குறவா பேசிக்கிட்டு நினைச்சிட்டு இருந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களால என் புருஷன் பாதிக்கப்பட்டார் நினைச்சேன். ஆனா அவர் பக்குவப்பட்டிருக்கார். எனக்கும் என் குடும்பத்துக்கும் இவ்வளவு உதவி செஞ்ச உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
சரி சரி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரகு ரொம்ப நல்லவர். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். He really loves you. அது நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா எனக்கு போதும்.
லட்சுமி, சரசு தனியா இருப்பா, போவோமா? ரேகா, நான் கும்பிடுற தெய்வம் உன்னை நல்லபடியா வாழ வைக்கும். நாங்க வரட்டுமா?
வாங்க.
வாங்க வாங்க
வாங்க வாங்க வா. யாரப்பா நீ? என் வீட்டுல வந்து என்னையே வாங்க வாங்கன்னு கூப்பிடுற?
இந்திரா நகர் 4வது தெரு 5வது வீடு தானே?
ஆமா.
அப்போ கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கேன். உட்காருங்க.
ஏமா அங்க நிக்கிற? இப்படி வா.
வயசுக்கு வந்துட்டோமே, நமக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் வேணும்னு அது அங்க நிக்குது. அதை போய் கூப்பிட்டுக்கிட்டு நீ ஏன் அழுகுற? உன்னை நான் அடிச்சேனா இல்ல தொட்டேனா? நீ அழுறத பார்த்தா நான் என்னமோ தப்பு பண்ணிட்டதா அவங்க தப்பா நினைச்சிருவாங்கல்ல?
ஏய், அயோக்கிய பயல, என் வீட்டுக்குள்ள வந்து கலாட்டாவா பண்ற? உன்னை என்ன செய்யற பார்.
உக்காரு.
மாமா வேண்டாம் மாமா.
இது தீபாவளிக்கு உங்க பையனுக்கு வாங்கி கொடுத்த துப்பாக்கி இல்ல, ஒரிஜினல். இதால நான் சுட்டா அது கொலை, உங்களை நீங்களே சுட்டுக்கிட்டா அது தற்கொலை. <laughs> எப்படி வசதி?
சீ நாயே.
மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா. நாங்க ஏற்கனவே நொந்து போயிருக்கோம். நீ யாரு? ஏன் இங்க வந்து எங்களை இப்படி தொந்தரவு பண்ற?
இந்த மாதிரி நேரத்துல இப்படிதான் பேசணும். தங்கச்சி கிட்ட இருக்கிற புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இல்லையே மாமா.
மாமாவா? எவன்டா உனக்கு மாமே?
லட்சுமி எனக்கு தங்கச்சின்னா நீங்க எனக்கு மாமா தானே? சும்மா நிக்கிறியா? சொல்லு சரசு.
இப்ப உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்னு கேட்காத, யார் வேணும்னு கேளு.
என்ன சொன்ன?
ஐய, சரசுலாம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு வேண்டியதெல்லாம் ரகு.
அவர் இங்க இல்ல.
அது தெரியுமா? கொஞ்ச நேரத்துல அவன் எங்க இருக்கான்னு போன் வரும். வந்துச்சுன்னா வந்துருச்சு. சரசு, இந்த போன் எடுமா. அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அவனை பார்க்க போயிடுவேன். அதுக்கு போய் நீங்க பயந்துகிட்டு.
ஹலோ, நான் தான் சொல்றேன். அப்படியா? சரி.
ஹலோ, நான் அட்வொகேட் வரதராஜன் பேசுறேன். நீங்க யாரு?
நான் ரகுவோட பேசணும்.
ரகுவா? அப்படி யாரும் இங்க இல்லையே.
யோ வரதராஜா, நீ கோர்ட்ல வேணா போய் சொல்லலாம், ஆனா என்கிட்ட சொல்லாத. பேசாம ரகு கிட்ட போனை கொடு.
Just minute.
Hello, Raghu பேசுறேன்.
நான் தான் தினேஷ்.
தினேஷா?
ஏன் ரூம் பாய் சொல்ல? அந்த ஹோட்டல்ல ரேணுகாவை கொலை பண்ணது நான் தான்.
ஏய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க இருக்கேன்னு சொல்லண்டா.
அதை சொல்லத்தானே போன் பண்ணேன். ஆம்பளையா இல்லையாங்கிறத அப்புறம் பாத்துப்போம்.
இப்ப எங்க இருந்து பேசுற?
நம்ம வீடுதான்.
நம்ம வீடுனா?
நம்ம வீடு என்ன? நம்ம வீடுதான். இந்திரா நகர் 4வது தெரு 5வது வீடு. ஏய், பயந்துட்டியா? இங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் நடக்கல. நடக்கிறது நடக்காதும் எல்லாம் உன் கையில தான் இருக்கு. இங்க உங்க அப்பா தான் ரொம்ப டென்ஷனா இருக்காரு. லட்சுமி கொஞ்சம் நிதானமாவே இருக்கு. உன் தங்கச்சி கொஞ்சம் கூட கற்பு கெடாம என் பக்கத்துல தான் நிக்குது.
இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு.
தாரிவா, நமக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம். அந்த ரூம் பாய் நீ என்கிட்ட ஒப்படைக்கிற, நான் உன் தங்கச்சியை கற்பு கெடாம உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரி, எங்க வரணும்?
அவசரப்படாத, அதை என் ஆள் சொல்லுவான். வா போலாம்.
அடே போட விடு.
ஏய், வழி விடு, வழி விடுங்க.
அடே அம்மா, லட்சுமி, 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 லட்சுமி.